தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் சீரிய முயற்சியில் பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு உடனடி நிவாரணம். கடந்த நவம்பர் 7ஆம் தேதியன்று கோயம்புத்தூர் மாநகராட்சிக்குட்பட்ட மத்திய மண்டல வார்டு எண் 68 சிவானந்தா காலனி காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த பூர்ணிமா என்கிற பெண்ணின் தலையில் தெருவிளக்கு கம்பம் விழுந்து அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இதனால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பின் தலையில் 11 தையல்களோடு வீடு திரும்பியிருந்தார். இந்நிலையில் இந்த சம்பவத்தை அறிந்த தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் கோவை மத்திய மாவட்ட தலைவர் குரூஸ் முத்து பிரின்ஸ் தலைமையில் அக்கட்சியினர் மற்றும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் சவுந்தரபாண்டியன் இணைந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆறுதல் கூறியதோடு இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நிவாரணத் தொகை வாங்கி தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தனர். பின்னர் இதுகுறித்து கோவை மாவட்ட துணை மேயர் வெற்றிசெல்வன் அவர்களை நேரில் சந்தித்து தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியினர் புகார் மனு அளித்திருந்தனர். அதன் அடிப்படையில் இன்று மாலை பாதிக்கப்பட்ட பெண் பூர்ணிமா அவர்களுக்கு தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி மற்றும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் முன்னிலையில் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் பூர்ணிமா கூறுகையில், இன்று தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சியின் கோவை மத்திய மாவட்ட தலைவர் முத்து பிரின்ஸ் பெரும் முயற்சியால் நிவாரணத் தொகை கிடைத்ததில் மிகுந்த மகிழ்ச்சி என்றும், மேலும் எங்கள் பகுதியில் குப்பை மழையென குவிந்து இருப்பதாகவும் அதனை சுத்தம் செய்து தரக்கோரியும், மாநகராட்சி பொது கழிப்பிடம் எங்கள் பகுதியில் மிகுந்த அபாயகரமான நிலையில் இருப்பதாகவும், இந்த இரு பிரச்சனையையும் சரி செய்து தர வேண்டும் என்றும் மாநகராட்சி ஊழியர்களிடம் கோரிக்கை வைத்ததாகவும் குறிப்பிட்டார். தொடர்ந்து தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் கோவை மத்திய மாவட்ட தலைவர் குரூஸ் முத்து பிரின்ஸ் கூறுகையில், இந்த அசம்பாவிதத்தில் பாதிக்கப்பட்ட தொழிலாளிக்கு உரிய நிவாரணத் தொகை பெற்றுத்தர முழு உதவியாக இருந்த கோயம்புத்தூர் துணை மேயர் வெற்றிச்செல்வன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். மேலும் கோவை மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 68 சிவானந்தா காலனி காந்தி நகர் பகுதியில் பொது கழிப்பிடம் மிக அபாயகரமான நிலையில் இருப்பதாகவும், அதே பகுதியில் குப்பை மலையென குவிந்து அப்பகுதி மிகுந்த சுகாதார கேடாக இருக்கிற நிலையில் இதனை சரி செய்து தர வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்திருப்பதாக தெரிவித்தார். இந்த நிகழ்வில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் கோவை மாவட்ட செயலாளர் சவுந்தரபாண்டியன் மற்றும் இரு கட்சியினர் உடனிருந்தனர்.
என் பேர் பூர்ணிமாங்க. கடந்த நவம்பர் 7ஆம் தேதி என் தலையில் மின் கம்பம் விழுந்துச்சு. முத்து பிரின்ஸ் அண்ணா அவங்க வந்து எங்களுக்கு நிவாரண நிதி வாங்கி தர சொல்லியிருந்தாங்க. இப்போ அவர் வாங்கி கொடுத்தாரு. அதே மாதிரி அவர்கிட்ட இன்னொரு கோரிக்கை வச்சுருக்கோம். எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அந்த டிச்சு தண்ணி போகிற மாதிரி பண்ணி கொடுங்கண்ணான்னு சொல்லியிருக்கிறோம். அவங்களும் பண்ணித்தர சொல்லியிருக்காங்க. நிவாரண நிதி இன்றைக்கி தான் வாங்கி கொடுத்தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த நவம்பர் 7ஆம் தேதி சிவானந்தா காலனி காந்தி நகர் பகுதியில் பூர்ணிமான்ற பெண்ணுக்கு வந்து மின்கம்பம் தலையில் விழுந்து அடிபட்டிருக்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டு அந்த பகுதிக்கு போயிருந்தோம். அவங்களுக்கு பலமான காயம் ஏற்பட்டு தலையில் 11 தையல்கள் போடப்பட்டிருந்த நிலையில் இது குறித்த புகாரை வந்து நம்ம துணை மேயர் ஐயா அவங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். இன்றைக்கி அவர்களுடைய சிறந்த ஒரு பணியானால இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நிவாரண நிதி எங்களால் பெற்றுக் கொடுக்க முடிஞ்சிருந்தது. தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் சார்பாக நாங்கள் சில வாரங்களுக்கு முன்னாடி அந்த ஏரியாவையும் நாங்கள் வந்து ஆய்வு செஞ்சுருந்தோம். அந்த ஆய்வு செஞ்சதில் அந்த பகுதி வந்து மிகுந்த குப்பை மேடாகவும் அந்த ஏரியா ஃபுல்லாமே சாக்கடை நீர் வந்து வெளியேறாமல் ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில் இருந்துட்டு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கிற அந்த பொது கழிப்பிடமும் ஒரு மோசமான நிலையில் இருந்திருக்கு. இன்றைக்கி இந்த நிவாரண நிதி வாங்கி கொடுத்த நிகழ்வோட இங்கே இருந்த இன்ஜினியர்ஸ் கிட்ட நாங்கள் வந்து இந்த குப்பை எடுக்கிறது சம்மந்தமாகவும் இந்த பில்டிங் அந்த பொது கழிப்பிடம் மோசமான நிலையில் இருக்குது அப்படிங்கிறதையும் குறித்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அவங்களும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி நம்மக்கிட்ட வாக்குறுதி அளிச்சிருக்கிறாங்க. இந்த நிவாரணம் பெற்றுத் தருவதற்கு உறுதுணையாக இருந்து எல்லா சப்போர்ட்டும் எங்களுக்கு கொடுத்த துணை மேயர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றிங்க.